இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, மீனோட முட்டையை எப்படி வறுக்கலான்னு காமிக்க போகிறேன். ஒரு கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாய் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறம் cooking ஆயில் யூஸ் பண்ண போகிறோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 குழிக்கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி, 2, ஓகேங்களா? எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆனியன் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு ஒரு 1.5 கிலோ முட்டை இருக்கும். அதுக்காக நம்ம இந்த ஆஃப் பவுல் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நல்லா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது வந்துட்டு நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும், பொன்னிறமாக நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது ரொம்ப கஷ்டமான இதெல்லாம் இல்லை, ஈஸியாக முடிக்கிற ரெசிபி தான். நீங்களும் எல்லாம் வீட்டில் ட்ரை பண்ணி வந்துட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் ஆட் பண்ணுறது பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி தான். நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, இப்போது நல்லா வதக்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நான் ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். ஹஸ்பண்டோட சேனலில் என்னடா அவரோட சேனலில் பண்ணுறாங்களே நினச்சிக்காதீங்க. அவரோட கான்செப்டே இதெல்லாம் தான். அதனால அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவருக்கு நான் இது பண்ணி கொடுக்குறேன். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணும்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட இதை நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணலாம், சரிங்களா? இதே மாதிரி நிறைய நான் cooking வீடியோஸ் போடுறேன் இவரோட யூடியூப் சேனல்லையே பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் ஆகிட்டு இருக்கு. சரி, மீன் முட்டையோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த மீன் முட்டை நான் யாருக்கு செய்கிறேன்னா என் பையனுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். குழந்தைங்களுக்கு இது கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியம் கூட. மீன் முட்டையில் உங்களுக்கு கொஞ்சம் கிடைச்சா கூட செஞ்சு பாருங்கள். நான் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுலே இங்கே கொஞ்சம் இருந்தால் கூட அதே மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு தெரியுங்களா? இந்த டைமில் வந்துட்டு நம்ம கிள்ளி வச்சுருக்க இந்த பச்சை மிளகாய் இந்த சைஸ் இப்படி கிள்ளி பார்த்துக்கோங்க. இப்படி கட் பண்ணி வச்சுட்டு இதையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, சரிங்களா? இதுவும் அது கூட நல்லா வெந்து வரணும். நல்லா அது கூட நல்லா வெந்து அந்த மூணுத்தோட ஃப்ளேவரும் மூணுக்குள்ளேயும் போகணும். அந்த மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் இந்த கருவேப்பிலை மூணுமே நல்லா வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதும். ரொம்ப கறியை விட்டுறாதீங்க. இந்த மாதிரி தெரியுதல்ல ரெட்டாக, அது வந்துட்டு ரத்தம் தான். அது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டாக இப்படி எடுத்தீங்கன்னா அந்த தோல் இப்படி வந்துடும். இந்த தோலை வந்துட்டு நம்ம லைட்டாக இந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இழுக்கும்போது உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்ததுக்கப்புறம் அந்த நம்ம மீன் முட்டை வந்துட்டு இப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, சரிங்களா? இந்த மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி தெரியணும் அந்த இது வந்ததுக்கப்புறம். இப்போ வந்துட்டு நம்ம அந்த மீன் முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இந்த மசாலாலாம் சேரணும். நம்ம இனி உப்பு போடலை, லாஸ்டில் போட்டுக்கலாம்.
வெங்காயம், அந்த பச்சை மிளகா அதெல்லாமே நல்லா அதுக்குள்ளே போய் அந்த எல்லாமே இறங்கட்டும். கீழே அடி பிடிச்சி விட்டுறாதீங்க, இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கீழே அப்படியே பிடிச்சிட்டே வந்துட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் வந்துட்டு நல்லா அதை கலக்கிட்டுக்குங்க. கீழே அடி பிடிக்கக்கூடாது, இந்த மாதிரியே கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொறி பொரியாக வந்துடும். அதிகமாக இருக்கிறனால நாம் இந்த அளவுக்கு நானும் செஞ்சது கிடையாது. இப்போது அதிகமாக இன்னைக்கு கிடச்சனால நான் அதை வச்சு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கொத்து புரோட்டா நம்ம தட்டுவோம்ல, அந்த மாதிரி இப்படி கொத்திடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொத்திட்டுக்கோங்க. நல்லா உப்புமா மாதிரி தான் இருக்கும் இது பார்க்கறதுக்கு. நான் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்ட்ரென்த்து கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது செஞ்சு கொடுங்க. மீன் முட்டையை நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதேமாரி குழந்தைங்களுக்கு நல்லா கண் பார்வை நல்லா கிடைக்கும். சும்மா மீனில் சாப்பிட்டா கிடைக்குங்கிறாங்களா, மீன் முட்டையில் சாப்பிட்டாலும் நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா கண் பார்வை கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி உப்புமா செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரி பொறி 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 பொறியாக செஞ்சுடுங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான், இது ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் மல்லித்தழை வந்துட்டு போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அது சூடானதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி கலக்கிட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஒரு சிலருக்கு வந்துட்டு இது சாப்பிட பிடிக்காது சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு இந்த சிக்கன் மசாலாலாம் சேர்த்துட்டிங்கன்னா, கரம் மசாலாலாம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வெறும் மஞ்சத்தூளும் பெப்பர் மட்டும்தான் போட்டிருக்கேன். அப்படி பிடிக்காதவங்க கொஞ்சம் அதுவும் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் அப்படி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்துட்டு உங்களோட மீன் முட்டை ரெடி.